வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, காரசாரமான ஒரு டீக்கடை போண்டா பார்க்க போகிறோம். டீக்கடை போண்டா நம்ம வீட்டிலையே சூப்பராக நம்மளே செஞ்சிடலாம். சிம்பிளான ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டீக்கடை கார போண்டா செய்ய போகிறோம். இப்போ டீக்கடை கார போண்டா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா நான் போட்டுக்கிட்டே சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி இப்போ பொடியாக கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க இருக்கிற சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இஞ்சியும் பச்சை மிளகாவையும் நீங்கள் அரைச்சே போட்டுக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து உப்பு தேவையான அளவு, கார மிள பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். சோடா உப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சோடா உப்பு போட்டால் கொஞ்சம் நம்ம டீ கடையில் போடுற மாதிரியே வரும், அதனால் நான் போடுறேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இதையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கடலை மாவு, எதோ அளவோ நீங்கள் அந்த அளவுலேயே எடுத்துக்கோங்க எல்லாமே. இப்போ அதில் கால் கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அரிசி மாவு. இப்போ வந்து நான் வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ வெத வெதன்னு ஒரு எண்ணெய் வந்து ஒரு ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் வரும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், லைட்டான சூடு. அதனால் இப்போ நான் கரண்டியால் கலக்கிறேன். அப்புறமா நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து ஹோட்டல் டீக்கடையில் போடுற மாதிரியே இருக்கும். நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சி விட்டுக்கலாம். அப்போ தான் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எல்லாம் இதில் மாவில் பிசைஞ்சிடலாம். ஆயிலும் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைய போகிறோம். அதனால் நல்லா எல்லா இடமும் பட படுற மாதிரி பரவுற மாதிரி சோடா உப்பு, உப்பு, தனி மிளகா பொடி, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்ததுன்னா கூட நீங்கள் போடலாம். இப்போ மாவில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் திக்காக கையில் ஸ்டிக்கியாக கையில் ஒட்டுற பதத்துக்கு தான் இருக்கும். இதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஸ்டிக்கியான பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணலாம். கொஞ்சம் முன்னாடி கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து, இது வந்து ஷேப்லாம் வராது, அதனால் நம்ம பயப்படாமல் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கே போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்படி எடுத்து இதில் போட்டுருங்க. இந்தமாரி ஒரே ஷேப்பாக வராது, அதனால் அப்படியே கையில் வர்றதை சின்ன அளவாக ஒரே சைஸாக எடுத்து நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. வடை பாயாசம் செய்யும்போது வடைக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி கார போண்டா போட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். ஒரு நல்ல சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மேட்சாகவும் இருக்கும். இதே மாதிரி எல்லா மாவையும் எண்ணெய் கொள்கிற அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும், அப்புறம் திருப்பி விடலாம். நான் வந்து ஸ்டவ் வந்து ஹை வச்சுருந்தேன், இப்போ சிம்மில் வச்சுருக்கிறேன். பாருங்கள், போட்டு கொஞ்சம் நேரம் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். நம்மளுடைய கார போண்டா, டீ கடை கார போண்டா ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் திருப்பி விட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம டீ கடை போண்டா ரெடி ஆகின்னு இருக்குது பாருங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளுடைய கார போண்டா ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம வீட்டிலே மாவு அரைச்சி வச்சுருந்து இந்த மாதிரி டிஷ் எல்லாம் நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றி திட்டமாக செஞ்சு கொடுத்துக்கலாம். அந்த மீறுற எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணாமல் வெளியிலலாம் சாப்பிட்டா அது அந்த எத்தனை நாள் அதில் சுட்டு அந்த எண்ணெய் எத்தனை வாட்டி பொங்குச்சோ தெரியாது. அதனால் இது மாதிரி இருக்கும்போது ஒரு ஆரோக்கியமான ஈவினிங் ஸ்நாக்ஸு தயாராகிடுச்சு. பாருங்கள், நல்லா கார போண்டா சுட சுட ரெடி ஆகிடுச்சு. நல்ல இதமாக சாயங்காலம் டீயோடு இதை ரெண்டு சாப்பிடும்போது வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், மனசும் நிறைவாக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி எல்லாமே எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய டீக்கடை கார போண்டா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். சூடாக இருக்குது.